Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் இருபத்தி ஒன்பது, இறை வார்த்தை பத்தொன்பது. நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். அன்பானவர்களே, இந்த இறை வார்த்தைக்கிணங்க பலருக்கு திருமுழுக்கு கொடுத்து இளம் திரு அவையை வளர்த்தெடுத்த இயேசுவின் பின் சென்று அவருக்காகவே சிலுவை சாவை ஏற்ற புனித சிமியோன் வாழ்வை இங்கு காணலாம் வாருங்கள். இவர் இயேசுவின் நெருங்கிய உறவினர். இவரை ஆரம்ப காலத்திலிருந்தே பின்பற்றியவர். தூய ஆவியானவர் அன்னை மரியாள் மீதும் திருத்தூதர்கள் மற்றும் சீடர்கள் மீதும் வந்தபோது இவரும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டார். மத்தேயு நற்செய்தியில் இவரை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. தூய ஆவியை இவர் பெற்றுக்கொண்டதும் இயேசுவை பற்றி தான் கண்டதையும் கேட்டதையும் யூதர்களுக்கு அறிவித்து திரு அவையை வளர்த்தார். இவரது சகோதரர் சின்ன யாக்கோப்பு எருசலேம் நகரின் ஆயராக இருந்தபோது மறைசாட்சியாய் கொல்லப்பட்டார். அவருக்கு பிறகு சிமியோன் எல்லோராலும் ஒருமனதாக எருசலேமின் ஆயராக நியமிக்கப்பட்டார். அந்நேரம் திரு அவை மெல்ல மெல்ல வளர்ந்து வந்தது. இயேசுவின் சாட்சிகளாய் பலர் கொல்லப்பட்டார்கள். எருசலேமை நோக்கி அப்போது ரோமையர் படையெடுத்து வருவதை இயேசுவின் காட்சி மூலம் தெரிந்து கொண்ட நம் புனிதர் அங்குள்ள கிறிஸ்தவர்களை யோர்தானின் மறு கரைக்கு பாதுகாப்பாய் அழைத்து சென்று வாழ வைத்தார். இவர் தன் மறையுரையாலும் பலரது நோயை நீக்கியதாலும் கவரப்பட்ட யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றனர். ராஜன் என்ற அரசன் மக்கள் இவ்வாறு கிறிஸ்தவர்களாவதை வெறுத்தான். அதற்கு காரணமானவர்களை கொல்ல துடித்தான். தாவீது குலத்தவர்களை கைது செய்து கொலை செய்ய சட்டம் இயற்றினான். நம் புனிதரும் தாவீது குலத்தவராதலால் கைது செய்யப்பட்டார். தனது நூத்தி இருபதாவது வயதில் கொலைஞர்களால் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார். அதில் அடைந்த வேதனையை பொறுமையுடன் அனுபவித்து தன்னை வதைத்தவர்களை மன்னித்து இயேசுவின் கையில் தம் ஆன்மாவை கையளித்தார். புனிதரானார். இவரது திருவிழா பிப்ரவரி பதினெட்டாம் நாள் நாம் திரு அவையில் கொண்டாடப்படுகிறது. புனிதரின் வாழ்க்கையை அறிந்து கொண்ட நாம் நாம் திரு அவைக்காக நமது நேரத்தை, செல்வத்தை, அறிவை, ஆற்றலை காணிக்கையாக தந்து திரு அவையை வளர்த்தெடுப்போம் வாருங்கள். உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன், நான் அமர்வதும் எழுவதும் அறிந்தவா அறிந்தவா, நான் பேசும் வார்த்தை பேசும் முன்னே தெரிந்தவா தெரிந்தவா, உயிருள்ளவரை பாடுவேன், உயிருள்ள உம்மை பாடுவேன். கருவில் என்னை வடித்தது நீயே நீயே இயேசுவே. பெயரை சொல்லி அழைத்தது நீயே நீயே இயேசுவே. கருவில் என்னை வடித்தது, பெயரை சொல்லி அழைத்தது, கரம் பிடித்து நடத்தியது நீயே நீயே இயேசுவே. இதுவரை என்னை காத்திருந்தாய் நீயே நீயே இயேசுவே. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.